பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது ஜெயந்தி விழா முன்னிட்டு பாஜக கஜபதி அவர்கள் தலைமையில் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது ஜெயந்தி விழா முன்னிட்டு சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பகுதியில் இந்து முன்னணி சார்ந்தவரும் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியுமான கஜபதி அவர்கள் தலைமையில் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த கஜபதி அவர்கள் கூறும்போது, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தேசமும் தெய்வீகமும் இரண்டு கண்களாகவும் அதேபோல் நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய மாபெரும் வீரர் என்றும் அதுமட்டுமல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய சொத்துக்களை வாரிக் கொடுத்த வள்ளல் பெருமான், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு உதவிக்கரம் செய்த மாபெரும் தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் புகழ் இவ்வுலகம் உள்ளவரை போற்றுவோம் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சோமசுந்தரம் விஜயகுமார், மார்க்கெட் பாஸ்கர், ரஷ்யா மகேஷ், சரவணன், ஜெய்சங்கர் உள்ளிட்ட இந்து முன்னணி நிர்வாகிகள், பாஜக பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேப்பாக்கம் மண்டலிலிருந்து கோழிக்கடை கஜபதி பேசுகிறேன். கோமளீஸ்வரன்பேட்டை, தமிழ்நாடு. ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் தேசியமும் தெய்வமும் இரு கண்கள் என்று கூறியதை எல்லாரும் தேசியம் தெய்வீகம் மேப்பில் போட்டு தேசியம் நினச்சிக்கிறாங்க. தேசத்தில் உள்ள நல்லது கெட்டது ஜாதி வாரியாக நம்ம பிரிந்திருந்தவர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காகவும் மிருகம், ஏரி, குளம், குட்டைகள் அனைத்திலும் நாம் ஒற்றுமையாக தேசத்தை எவ்வளவு இடைஞ்சல் வந்தாலும் நோயுற்றிருந்த நம்மளுடைய சகோதரர்களுக்கு இருந்தாலும் அவையெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். தேசப்பட்டுதல் இருக்க வேண்டும். ஒருவருக்கு நோய் வாய்ப்பட்டால் உதவிகரங்கள் செய்ய வேண்டும். இவ்வாறாக தான் கூறினாரே தவிர தேசியம் என்றால் ஒரு தேசம் நினைச்சு இருந்துடாதீங்க. தேசியமும் தெய்வீகம் என்றால் அதாவது நம்முடைய எதிரி நாடுகள் நம்ம மீது போடு அகண்ட பாரதத்தை அமைப்போம் என்ற குறிக்கோளில் பேசியிருக்கிறார் நம்முடைய தேசிய தலைவர் நம்முடைய பொன் முத்துராமலிங்க தேவர். அவரை நான் ஒரு 11 வயதில் பார்த்திருக்கிறேன். தெற்கு கோவ சாலையிலே கருப்புசாமி அண்ணன் கடையிலே அவர் இருந்திருக்கிறார். அவர் உட்காந்து சின்ன சேர்ல உட்காந்து இருக்கும்போது பட்டை இப்படிலாம் வச்சு ஜம்முன்னு இருந்தார். ஒரு பாகவதர் போல இருந்தார். நான் பார்த்தேன், நான் போயிட்டேன். அப்போ அங்கே கேட்டேன், இவருக்கு பேர் முத்துராமலிங்க தேவர்னு சொன்னாங்க. அவர் அதே போல் எனக்கு மாயத்தேவர் எனக்கு ஃப்ரெண்டு தான். வேலுத்தேவனுடைய தகப்பனார் எனக்கு ஃப்ரெண்டு பழக்கம். இப்படி பல தேவர்களுடைய குடும்பங்கள் எனக்கு பழக்கமாக இருந்தது.
இப்போது கூட இன்று மாலை நம்ம கோமளீஸ்வரன்பேட்டையிலே விநாயகர் கோயில் பக்கத்திலே தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து சில வார்த்தைகளை பேசினேன். அதாவது தேசியம் என்றால் இது கண்கள், கண்கள் என்றால் கண்ணுக்கெட்டிய தூரம் எது நல்லது இருக்கிறதோ கெட்டது இருக்கிறதோ கெட்டதை மறைத்து விட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜாதி வேற்றுமை இருக்கக்கூடாது. அதற்கு தான் அவர் தேவர் சமுதாயத்துக்கு ஒன்று கொடுக்கவில்லை. தன்னுடைய சொத்துக்களை அனைத்தும் தேவர் பெருமான் நம்முடைய இப்போது சொல்லுகிறார்களே பட்டியலினத்து மக்களுக்காக கொடுத்தார். இப்ப திருமாவளவன் செய்வாரா சொல்லு? திருமாவளவன் செய்வாரா? அவர் சொத்தெல்லாம் கொடுப்பாரா? நேற்று எங்களுடைய பேட்டையிலிருந்து சென்ற கண்ணகி நகர் மக்கள் ஒரு பெண்மணி மிகவும் விசித்திரமாக கோல்டு மெடல் பெற்றார். நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அது கண்ணகி நகராக இருக்கலாம், ஆனால் அவர்கள் இருந்து சென்ற இடம் சென்னை கோமளீஸ்வரன்பேட்டையை தான். அவர்கள் வெற்றி கண்டதை நாங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோம். எங்கள் பேட்டையில் கிடைத்த வெற்றி என்று நினைத்துக் கொள்கிறோம். அந்த பெண்மணி மிக்க வீர தீரமாக நான் கண்ணகி நகர் என்று உரத்த குரலில் பேசினார். மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுபோல தன்னுடைய நகரை எப்படி உருவாக்கி காட்டினார்களோ அதே போல அந்த பெண்மணி, அந்த சகோதரி கண்ணகி நகரை மிக மிக விரிவுபடுத்துவார் என்று எனக்கு கொஞ்சம் கூட அச்சமில்லாமல் நான் சொல்வேன். தேவர் பெருமான் எதிரிகள் நாட்டை எதிரிகளை எவ்வாறு கண்காணிக்க வேண்டும் என்றும், என்னுடைய கண் பார்வைக்கு அவர்கள் எதிரிகள் எதிர்நாடு என்று தெரிந்தால் நம்ம தேசப்பட்டதுடன் ஜாதிகளை மறந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று தேசத்துக்கும் இரு கண்களுக்கும் ஒப்பிட்டு பேசியவர் நம்முடைய பொன் முத்துராமலிங்க தேவர், தேசிய தலைவர். அவர் சிறைக்கு சென்றிருக்கிறார். விடுதலை போராட்டத்துக்காக சிறை சென்றிருக்கிறார். இறக்கும் போது தன்னிடம் ஒன்றுமில்லை. ஆனால் இதே தேவர் பெருமான் தேவர்களுக்கு தன்னுடைய ஜாதிக்கு கொடுத்திருந்தால் இந்த பேரு புகழும் கிடைத்திருக்காது. அப்படி இருந்தும் அந்த தேவ சமுதாயம் தேவரை வணங்கி அவர் கோயில் கட்டி அவர் பிரமாதமாக கொண்டாடுகிறார்கள். இன்று 63வது ஜெயந்தி விழாவாம். நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பார்த்தேன். ஒவ்வொரு ஜெயந்தி விழாவுக்கு சென்று தன்னுடைய புஷ்பாஞ்சலி செலுத்திவிட்டு இரு கரங்களை கூப்பிட்டு வணங்கிவிட்டு நான் வருவேன். என்னுடைய சகோதரர்கள் கோமளீஸ்வரன்பேட்டை உள்ள சோமு பாஸ்கர், அரங்கண்ணல் பத்மநாபன், விஜயகுமார், ரஷ்யா மகேஷ் போன்றவர்கள் எல்லாம் என்னுடன் வந்து உற்சாகமாக இது கலந்து கொண்டார்கள். அனைத்து கட்சியினர் கலந்து கொண்டார்கள். எங்கள் பேட்டையில் ஒரு முக்கியமான விஷயம் தெரியுது. எந்த கட்சியில் இருந்தாலும் பரவாயில்லை, எங்கள் வீரத்துறை சொல்வார், வீரத்துறை ஐயா கோபால்ஜி, நீ எந்த கட்சியிலாவது உன்னை இந்து உணர்வோடு செயல்படு, ஆனால் இந்து உணர்வோடு செயல்படு, உன்னை யாராவது உன்னை தப்பான வழியில் இந்துக்களை தாக்குவார்கள் என்றால் உன்னுடைய முயற்சி அனைவரும் ஒன்றுபடுத்தி அனைத்து கட்சியில் இருப்பவர்களையும் கட்சி வேறுபாடு மறந்து தேசத்துக்காக இந்து உணர்வோடு செயல்பட்டால் இந்து உணர்ச்சி உள்ளவராக செயல்பட முடியும் என்று கேட்டுக்கொள்கிறார். அதுபோல இன்றும் நாங்கள் குறைந்தது 40 ஆண்டுகளாக இந்து முன்னணியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் வேற கட்சியில் இருந்தாலும், வேற எங்களுடைய தேசிய கட்சியில் இருந்தாலும் எங்கள் செயல்பாடில் ஒன்று குறை இல்லை. நாங்கள் ஒற்றுமையாக செய்கிறோம். எங்களை நாடி உள்ள பல கட்சி டிஎம்கே, admk மற்ற கட்சியினர்களும் இந்த பேட்டையிலே, சேப்பாக்க திருவல்லிக்கேணி பேட்டையிலே அந்த இந்து உணர்வோடு செயல்படுகிறார் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். பல இன்னல்கள் வந்தாலும் நாங்கள் ஒத்துமையாக செயல்படுகிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க. ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்.